ஐயோ பத்தி அடி, நான் புள்ள மாதிரி பார்த்த வண்டி, சத்தியமா சொல்றேன். எங்கேயாவது காயலாங்கடை பக்கத்துல இருக்குதானே பாரு. இப்ப வேற என்ன பண்ண முடியும்? நான் தான் சொல்றேனே, நமக்கு தான் பிள்ளை குட்டி இல்லை. இதை நான் பிள்ளையா தலை பிள்ளையா நினைச்சேன்டி. நானு ரொம்ப கஷ்டமா இருக்குடி, என் மனசே கஷ்டமா இருக்குடி.
எந்திரிங்க.
என்னடி பண்றது? வண்டி புள்ள என்ன தாண்டி பண்ண, அவ்வளோ தாண்டி முடிச்சு போச்சுடி.
சரி விடுங்க, அழுகாதீங்க. வேற என்ன செய்ய முடியும்? இரும்பு கடையில தான் போட முடியும்.
அதுக்கு தாண்டி ஆசைப்பட்டேன். மாதிரி வண்டி உடச்சு நடிக்க மாதிரி வண்டிலாம் உடச்சு நல்லா கக்கா போட்டு வச்சிருக்கேன்.
கூட தெரியலையே.
இதெல்லாம் தேவையாடி எனக்கு. என் பிள்ளை மாதிரி பார்த்துட்டு இந்த வண்டியை நான் சத்தியமா சொல்றேன். என் பிள்ளை மாதிரி பார்த்துட்டு பிள்ளை மாதிரி இந்த வண்டியை அப்படி உடச்சி சுக்கு சுக்கு ஆக்கி வச்சுக்கிறேன்டி. நான் எங்கடி போய் இதெல்லாம் சொல்லுவேன்? நான் என்ன திருப்பி பண்ணுவேன்? நான் வண்டி ஃபுல்லாக உடச்சா பார்த்து. ஐயோ பத்தி அடி, நான் புள்ள மாதிரி பார்த்த வண்டி, சத்தியமா சொல்றேன்.
பாத்துங்க.
புள்ள மாதிரி பார்த்த வண்டி எப்படி உடையுது மாதிரி.
எந்திரிங்க, எந்திரிங்க, எந்திரிங்க.
வண்டிலாம் ஃபுல்லாக சுத்தல ஆக சோபாயிட்டடி. ஏன்டி நானாடி கேட்ட வண்டி, நானாடி கேட்ட வரணுன்ட்டேன். வண்டி கொடுத்த மாதிரி கொடுத்து கூடமே சேர்ந்து பிளான் பண்ணி வண்டி உடச்சிட்டீங்களேடி.
சரி எந்திரிங்க.
வண்டி போச்சேடி, நான் என்னடி பண்ணுவேன்? வண்டிலாம் போச்சேடி, நான் என்னடி பண்ணுவேன்?
எல்லாம் போச்சு, எந்திரிங்க.
என்னடி பண்ணுவேன்? நீ என்னடி பேசுற? பொம்பளையாட்ட பேசுறடி. எனக்கு போடி, எனக்கு யாருமே வேணாடி போடி.
வேற வண்டி வாங்கிக்கலாம், எந்திரிங்க.
வேற வண்டி வாங்கினாலும் ஆமாடி, ஒரு பிள்ளை போனா வேற பிள்ளை பெத்துக்க வேடி நீ. இல்லை கேட்குற, இல்லை கேட்டேன். அந்த பிள்ளைக்கு என் பிள்ளை மாதிரி பார்த்தேன்டி. இது என் முத பிள்ளைடி, முத பிள்ளை கணக்கு பார்த்தேன்டி.
சரி எந்திரிங்க.
எல்லாத்தையும் போட்டு உடச்சி நாய்க்கு பண்ணிட்டீங்கடி வண்டி.
இந்த வண்டியை வேலை பார்த்துக்கலாங்க. நான் புது பைக் கூட வாங்கி தரேங்க.
வேலை என்னடி பைத்தியக்காரி பொம்பளையாட்டம் பேசுற? வண்டி வேலை பார்த்துக்கலாம் வேலை பார்த்துக்கலாம் என்னடி இதுவாடி? நான் தான் சொல்றேனே, நமக்கு தான் பிள்ளை குட்டி இல்லை. இதை நான் பிள்ளையா தலை பிள்ளையா நினைச்சேன்டி. நான் அவ்வளோ கஷ்டப்பட்டு நான் இது பண்ணி ஆசைப்பட்டு வாங்கினேன் இந்த வண்டியை.
அது தெரியுது.
அவசரப்பட்டு எல்லாத்தையும் உடச்சு விட்டு இப்போ வந்து போச்சு, கை கால் போச்சு. ஒரு ஒரு விஷயம் இங்கே பாரு, என் பிள்ளையோட தலை போன மாதிரி இருக்குடி. இதை பார்க்கும்போது என் மனசே உடஞ்சி போச்சு.
அழுகாதீங்க. என் நகையை வித்தாச்சு நான் செஞ்சு தரேங்க.
அப்படி இல்லறி, அப்படி இல்லறி, நான் கஷ்டப்பட்டு இந்த வண்டி வாங்கினேன். என் பிள்ளை மாதிரி பார்த்தேன்டி. உன் குடும்பமே சேர்ந்து வாங்கி கொடுத்த மாதிரி உடச்சிருச்சுடி. ஏண்டி
எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தாங்க.
நான் என்னடி பண்ணேன்? ஏண்டி நான் வந்து இது பண்ணது தப்பாடி? நான் என்னடி தப்பா பேசினேன்?
நீங்க தாங்க தப்பா பேசுனீங்க.
நான் என்னடி தப்பா பேசினேன்? தெரியாம ஏதோ ஒரு சில வார்த்தை பேசுனதாடி இதை மனசுல வச்சுட்டு வண்டி உடைப்பாங்க. ஏண்டி
எல்லாத்துக்கும் காரணம் நீங்க தாங்க. ஒரு மாமியார ஆம்பளத்து போறது, சேலைய பிடிக்கிறது சாமா
நான் என்னடி பண்ணேன்? நான் ஒன் சேலையை பிடிச்சினாடி. நான் எங்கடி சேலையை பிடிச்சேன்? ஏண்டி இப்படி புரிஞ்சுக்காத பொய்யா பேசுற?
செய்யலையா நீங்க?
நான் செய்யவே இல்லையே. எங்க அம்மாவா நினைச்சு பார்த்தேன்டி. சத்தியமா சொல்றேன். இது வரைக்கும் என்னடி அளவு அளவுன்னு என்னடி அளவு?
அதுக்காண்டி ஒரு அளவு தாங்க.
நான் என்னடி பண்ண? அப்படி என்னடி தப்பு செஞ்சேன்?
தப்பு நீங்க தானே காரணம்.
ஆமாண்டி நான் தான்.
இல்லைன்னா ஏன் அண்ணன் வண்டியை உடைக்க போனா?
ஆமாண்டி, செய்யற தப்பு ஃபுல்லாக நீங்க செஞ்சிருவீங்களா? கடைசியில வந்து என் மேல வந்து நான் தான் செஞ்சேன், நான் தான் போனேன் அப்படின்னு சொல்லி வண்டியை உடச்சிட்டு உன் அண்ணன் இப்போ கடைசியில் உடச்சிட்டு கொடுத்த மாதிரி கொடுத்து எல்லா வேலையும் பண்ணிட்டீங்க. இப்போ கடைசியில் பாரு, பிள்ளை மாதிரி வச்சிருந்தேன். இங்க பாரு, எல்லாம் உடஞ்சி உடஞ்சி எப்படி எப்படி நான் சுக்கா சுக்கு சுக்கா கிடக்குது. நல்லா இருப்பீங்களா அடிங்களா? நல்லா இருப்பீங்களா அடியில கேட்குறேன். ஏண்டி போட்டு என்ன இப்படி பண்ற, சித்திரவதை பண்றேன்?
சும்மா இருக்கணும். தேவையா?
நான் என்னடி பேசுனேன்? வாயை வச்சு சும்மா இருக்க சும்மா இருக்க.
நீங்க இவ்வளவு பிரச்சனை பேசணும்னால தான் இவ்வளவு பிரச்சனை வந்தது.
நான் ஏண்டி நீ தாண்டி கூட உட்காந்து குடிச்ச போன எல்லாம் பண்ண.
என்ன நான் பண்ணேன்?
கூட உட்காந்து நீ தானே குடிச்ச போன.
எங்க எந்திரிங்க, வேற பைக் கூட வாங்கிடலாங்க.
விட்ரி. ஆமாண்டி, வேற பைக் வாங்கிக்கலாம். வல்லாத உடச்சி விட்டு எல்லாம் சுக்கு சுக்கா ஆக்கி விட்டு வேற பைக் வாங்கிக்கலாமா? ரொம்ப ரொம்ப கஷ்டமா இருக்குடி, என் மனசே கஷ்டமா இருக்குடி.
எந்திரிங்க.
என்னடி பண்றது? வண்டி இவ்வளோ
சரி விடுங்க, அழுகாதீங்க.
மாதிரி பார்த்துட்டியா வண்டியை? சத்தியமா சொல்றேன், என் பிள்ளை மாதிரி பார்த்துட்டு இந்த வண்டியை கடைசியில இப்படி செஞ்சு சுக்கு சுக்கா உடச்சி வச்சிருக்கீங்களேடி. நான் போடி போய் வண்டி வீலெல்லாம் எடுத்துட்டு போய் கடைக்காவது தள்ளிட்டு போக வேண்டிய வண்டி வீலாவது எடுத்துட்டு வாடி.
சரி
நல்லா இருப்பான்டி ஒன்ன எப்படி சுக்கு சுக்கா போட்டு சுக்கு சுக்கா வச்சிருக்கான் பாட்டி. நான் இதுல எங்கடி போய் சரி பண்றது? நல்லா வருவாங்கடி. நல்லா தெரியும், நல்லா தெரியும். குடும்பமே நாசமா போனதோடி. ஏண்டி குடும்பமே நாசமா போயிட்டு வண்டி உடச்சு தள்ளிட்டீங்க. இதுக்கப்புறம் சரி பண்ணி நான் என்ன பண்ண பாரு. ஏற்கனவே காயலாங்கல்ல கொண்டு போய் தான் சரி பண்ணி கொண்டாந்து வச்சேன். நல்லா பொம்பளை அடியில் கேட்குறேன், நல்லா பொம்பளை அடி போச்சே.
அதான் அட்டு போச்சு.
எல்லாம் கூட சேர்ந்து ஆடிப்புட்டு ஆட்டம் ஆட்டம் ஆடிப்புட்டு, ஆ கூட சேர்ந்து மணி நேரம் எல்லாம் ட்ராமா மாதிரி ஆட்டம் கூட சேர்ந்தானே ஆடினேன். சிங்கு சிங்குன்னு ஆடினேடி.
ஓ வாயால திறந்தா வண்டி இப்படி கிடக்கு.
ஆமாண்டி, என் வாயால் தாண்டி வண்டி இப்படி கிடக்கு. பேசுவடி பொம்பளை ஆட்டம்.
ஆமா. ம்
ஏண்டி நல்லா வருவடி. எனக்கு ஒன்று ஆகுனா உனக்கு யாரு காரணம்? ஏண்டி ஒரு மனச்சாட்சியில எங்க பாரு, வீலை தனியாக எல்லாம் தனித்தனியாக கைட்டு போட்டு வச்சிருக்காண்டி.
ம்
என்ன எங்கடி போய் சரி பண்ணுவேன்?
யாரு எங்கேயாச்சும் போய் சரி பண்ணியா?
நான் எங்கடி பணத்துக்கு போவேன்? ஏற்கனவே கடையோட வாங்கி நிறைய கடை இருக்குடி எனக்கு. ஏண்டி இப்போ என்ன தாண்டி பண்ண? அவ்வளோ தாண்டி முடிச்சு போச்சுடி.
வேற என்ன செய்ய முடியும்? இரும்பு கடையில தான் போட முடியும்.
அதுக்கு தாண்டி ஆசைப்பட்டேன் நான். கொஞ்சம் சொகுசா இருக்கிறது உனக்கு பிடிக்காதாடி.
நான் ஆசைப்பட்டேன்.
அதுக்கு தாண்டி ஆசைப்பட்டேன். பிடி தாடி பிடி. இதெல்லாம் ஒரு பொம்பளை அடி தாடி. குடும்பமே சேர்ந்து என் வாழ்க்கையே அழிச்சிட்டீங்க, என் இதையும் அழிச்சிட்டீங்க. பிடி நல்லா வருவடி.
குறை சொல்லாதீங்க.
ஆமாண்டி, உன்னைய குறை சொல்லாது. இப்போ ஆடுனே ஆட்டம் அண்ணன் கூட சேர்த்துக்கிட்டு. ஏண்டி ஆடு ஆடுன்னு ஆடுனே ஆட்டம் அண்ணன் கூட சேர்த்துக்கிட்டு பேசுவடி. இதுவும் பேசுவேன், இன்னமும் பேசுவேன். காலாங்கடை கொண்டு போய் தான் போகிற நிலமை வந்துருச்சு. உனக்கு தான் இதெல்லாம் சொகுசா இருக்கும். உனக்கு தான் சொகுசா நல்லா திருப்தியா இருக்குமா? மனசு திருப்தியா இருக்கா?
யாரு என்ன நீங்க உழைச்சதுக்கு நான் பண்ணியா?
நல்லா நல்லா வருவடி, நல்லா வருவேன். இந்தாடி நல்லா வருவடி. எப்படி நல்லா வருவேன், ஓஹோன்னு வருவடி. தள்ளி பைசா வராதான் உடச்சி தள்ளிட்டீங்க எல்லாத்தையும். இதுக்கப்புறம் போடி பொம்பளை போ. காயலாங்கடை தான் சொல்லிட்டா அப்புறம் வேற என்ன பண்ண முடியும்? இதை காயலாங்கடைக்கு தான் போய் போட முடியும்.
வேற என்ன செய்ய முடியும்?
நான் நேரண்டி சந்தோஷமாடி காயலாங்கல்ல போற மாதிரி வச்சுட்டேடி வேலை. நல்லா வருவங்கடி. அப்புறம் நான் என்ன பண்ண போறேன்னு தெரியலடி. இதை கொண்டு போய் நான் காயலாங்கல் தாண்டி போற நிலைமை கொண்டாட்டீங்க. இதாவது கொஞ்சம் மனசு ஆறுதலா இருந்துச்சு. இதையும் போடுது. வாடி சீக்கிரம் சுருக்கு சுருக்கு நடுறி. எங்கேயாவது காயலாங்கடை பக்கத்துல இருக்குதானே பாரு. இப்ப வேற என்ன பண்ண முடியும்? இதுக்கப்புறம் எத்தனை டைம் என்ன செய்ய முடியுமா?
வேற என்ன செய்ய முடியும்? நீங்க எங்க வாய் பேசுறீங்க?
யார் நான் வாய் பேசுனாடி?
வாங்க.
நான் வாய் பேசுனது தான் வண்டி உடைப்பீங்களாடி போட்டு. ஆ வண்டி உடைப்பீங்களாடி என்ன? நல்லா நல்லா இருப்பாடி ஒன்ன. நான் சொல்றேன் நிஜமா நாசமா போவாண்டி பாரு. ரொம்ப ஆடுறாண்டி ஒன்ன. இந்த மாதிரி ஆடின ஆட்டத்தெல்லாம் நிறைய பேர்த்த பார்த்துட்டி. ஏய் பாடி சீக்கிரம். சும்மா மத மத நடப்பேன். நல்லா தின்னு தின்னு இப்படி குந்தாணி மாதிரி உட்காந்துருப்பேன் வீட்டில். உங்க ஆத்தாவை நான் வச்சுக்கிறேன், நேரில் பேசிக்கிறேன்.
வாய மூடி கம்முனு வாங்குங்க.
ஆமாண்டி, உங்க ஆத்தாக்காரி சொடத்தில் தாண்டி அம்மா போய் நெண்டி விட்டு உன் அண்ணனை வர வச்சு உன் அண்ணன் என்ன அடிச்சு என் வண்டியை என் பிள்ளை மாதிரி பார்த்த வண்டியை அடிச்சு உடச்சி ஆ இப்போ கடைசியில் கொண்டு போய் காயலாங்கடைக்கு போகிற நிலமைக்கு வந்துருச்சேடி. நல்லா இருப்பீங்களாடி? ரைட்ரி ரைட்ரி.